அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்தில் கீரைப்பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. இது எழுதினவர் காளமேகப் புலவர். காளமேகம் அப்படின்னா நிறைய மழை தரக்கூடிய மேகம் என்று பொருள். பெய் என சொன்னவுடன் பெய்யும் மேகம் என்றும் சொல்வார்கள். அப்படி கவி எழுது, அதாவது ஒரு பாடல் எழுது அப்படின்னு சொன்ன உடனே பாடல் எழுதக்கூடிய திறமை பெற்றவர். அதனால் அவருக்கு காளமேக புலவர் அப்படின்னு பேர் வச்சதா சொல்கிறாங்க. இந்த பாட்டை நம்ம எப்படி சந்தநயத்தோடு பாடலாம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், முட்டப்போய் மாறத் திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன், மாறத் திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன், ஏறப்பரியாகுமே ஏறப்பரியாகுமே. தன்னானே தானனா தன்னானே தானனா தன்னானே தன்னானே தானனா தன தன்னானே தன்னானே தானனா. இந்த சந்தநயத்தோட பாடி பழகுங்க மாணவர்களே. மிக எளி.